சித்தப்பா நன்றி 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 அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே தோணுச்சு. மார்னிங் எந்திரிச்சோடனே இந்த பிக்சர் முகத்தில் தான் முழித்தேன். எவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷான ஹாப்பியான டே. பிக்சர் பார்த்தோன்னே அவ்வளோ ஒரு ஸ்மைலுங்க. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வாழ்த்துங்கள், வளர்கிறோம். ஒரு செலிப்ரிட்டிஸ் வந்து எவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு போஸ்ட் இது. சீரியஸ்லி அவங்களுக்கு ஒவ்வொரு போஸ்ட்டும் நம்ம செமையாக இருக்குது, இன்னும் என்கரேஜ் பண்ணுறோம். அப்புறம் சீன் வைஸும் நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி அதை நம்ம சொல்லும் போது அவங்க அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க. அதாவது நெகட்டிவ் மீன்ஸ் வில்லனாக இருந்தும் அவங்கள நெகட்டிவாக திட்டினாலும் அவங்க வந்து ஓ இதுதான் நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்குவாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு விஷயம். சித்தப்பா நீங்கள் இந்த போஸ்ட்டு போட்டிங்களா, இன்னும் ஒரு மாதத்துக்கு உங்களை யாரும் நாங்கள் திட்ட மாட்டோம், ஓகேவா? ஸோ அவ்வளோ ஹாப்பி. விக்காவை சேர்த்து வச்சு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நமக்கு ஃபேவராக அமையுது. விக்கா ஃபேன்ஸ்க்கு ஃபேவராக. மைண்ட் வைஸை நானும் கேட்ச் பண்ணிட்டேன். கண்ணு வைக்காதீங்க லக்ஷ்மி, விடுங்க விடுங்க, நம்ம அன்பான கண்ணெல்லாம் ஒன்றும் பண்ணாது. சரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்றைக்கான ப்ரமோ எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி பொங்கல் ரிலேட்டடான செலிப்ரேஷன் தான் இருக்கும். ஸோ விஜய் காவேரி பார்க்க அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. கொஞ்சம் மேட்சிங் மேட்சிங்கான ட்ரெஸ்ஸு. காவேரியோட பேக் சைடில் அந்த வீட்டில் சாமி கும்பிட்ற அந்த கோவில் மாதிரி செட் செட்டப் இருக்குது. நான் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க விஜய் வீட்டில், நான் இது மாதிரி கவனிக்கலைங்க. ஸோ அதுதான் விஜய் வீட்டில் தான் ஷூட் தொடர்ந்து போயிட்டுருக்கு. ஸோ பயங்கரமான ஒரு ட்ராக் அப்கமிங்கில் இருக்குது. என்னென்னா நம்ம கிருஷ்ணா ரிலேட்டடான ட்ராக், அது வந்து ஒரு இன்னும் ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக். அதை விட ஹை வோல்டேஜ் ட்ராக் ஒன்று இருக்குது, காவேரிக்கு குழந்தை பிறக்கிறது. நீங்கள் யாருமே குழம்பிக்காதீங்க. அதாவது ஒரு புது சீரியல் வருது அப்படின்னோடனே ஏப்ரலில் முடியுதாமே, மூணு மாதத்தில் முடியுதாமே அப்படிங்கிறது வேணாம். ட்ராக் பார்க்கும்போதே தெரியுது பாருங்கன்னு எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ கிருஷ்ணா பற்றி, கிருஷ்ணா இப்போ தான் ஆஃபீஸ்க்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காருன்னா கிருஷ்ணா பற்றி தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணாவை இது பண்ணுறது. அடுத்து குமரனுக்கு என்னாச்சு அந்த ரிலேட்டடான ட்ராக்கு, குழந்தை ரிலேட்டடான ட்ராக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. ஸோ இதில் ஃபோட்டோஷூட்னு அவங்க பீச்சில் போய் பண்ணியிருக்காங்களே, அந்த வேலையை பாருங்கள். எல்லோரும் போய் பீச் ஃபோட்டோஷூட் வேணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, ஓகேவா? ஸோ அதனால் ட்ராக்லாம் நிறையா இருக்குது. ஸோ பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வரைக்கும் ஷுவராக இருக்குது, ஓகேவா? ஒரு புரிதலுக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். பிக் பாஸ் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா தௌசண்ட் எபிசோட் கொண்டு வந்துருவாங்க, அதெல்லாம் விட மாட்டார் பிரவீன் நாயுடு சார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ யாராச்சும் குழப்பி விட்டாங்கன்னா குழம்பிக்காதீங்க, அது மட்டும் தான் சொல்லணும். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் என்கிட்ட கேட்கும்போதோ இல்லை ஒரு புது சீரியல் வரும்போதோ அந்த தாக்கம் வருது. ஸோ அந்த ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இந்த சீரியல் பற்றி நான் இன்னொரு விஷயம் கேட்டதையும் சொல்லிடுறேன். ஹாட் ஸ்டாரில் இந்த சீரியல் நல்ல பொசிஷன் வர்றது, அதுவும் பழைய எபிசோட்ஸ்லாம் போய் பார்க்குற சீரியலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ஹாட் ஸ்டார் வந்து ஹாப்பியாக மகாநதி மேலே. அது நான் ரீசெண்டாக கேட்ட ஒரு விஷயம், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ இன்றைய நாள் எல்லாத்துக்கும் சந்தோஷமாக அமையட்டும். மார்னிங் வந்து தூக்க கலக்கத்தில் பேசுகிற வாய்ஸ், அதனால் இப்படி தான் இருக்கும். வெளியில் போய் வீடு வா வாசல் தெளிக்கலாம்னு பார்த்தா செம்ம ரெயின்ங்க இங்கே. அங்கே மழையா? ஸோ மனசுலேயும் மழை பேஞ்சிட்ருக்கும். ஏன்னா விக்கா பிக்சரை பார்த்ததுனால. சித்தப்பாவுக்கு ஒரு பெரிய நன்றி, ரெண்டு பேத்தையும் சேர்த்து வச்சு போஸ்ட் பண்ணதுக்கு. இந்த மாதிரி இந்த வருஷம் கொஞ்சம் நடக்குதில்ல, ஹாப்பி தான். ஸ்டேடியம்.